Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சுத்தமாக வந்து வீசே வந்து போக மாட்டேங்குது. பார்க்குறதுக்கே அந்த கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறதுல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். வெங்கடேஷ் சொல் பேச்சு வந்து கேளியா, நீயும் ரத்னாவும் சேர்ந்து நல்லபடியாக இருந்தா அதுதான் எனக்கு வந்து சந்தோஷம் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து பூ வச்சுருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வெங்கடேஷ் ஏறி உட்காரணுன்னே அப்படியே வந்து ஏறி வந்து உட்காடுறாங்க. நிச்சயம் நான் வந்து இது மாதிரி நல்ல வேஷம் போடுறது ரத்னாவோட சேர்ந்து வாழ்கிறதுக்கு இல்லை, ரத்னாவை பழி வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து வெங்கடேஷ் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க வெங்கடேஷ். அப்படியே வந்து வீட்டு வாசலில் வந்து இறக்கணுன்னு அப்படியே அவர் மாட்டுக்கு வந்து மல்லிகைப்பூ எடுத்துகிட்டு உள்ளே வந்து போகிறாங்க. சிஸ்டர் பரணி சிஸ்டர் இங்கே வாங்கன்னு சொல்லி வெங்கடேஷ் வந்து சொல்கிறாங்க. உடனே இந்த மல்லிகைப்பூவை நான் ரத்னாக்காவை தான் வாங்கினேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து யார் யாரெல்லாம் எவ்வளோ எவ்வளோ மார்க் எடுத்தாங்கன்னு சொல்லி பேப்பரில் வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரத்னா அப்போன்னு பார்த்து எனக்கு தலைவலி, என்னாலலாம் வந்து மல்லிகைப்பூலாம் வச்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரத்னா மட்டும் கோச்சிட்டு வந்து போகிறாங்க. உடனே வந்து நம்ம முத்துப்பாண்டி வந்து வராங்க. நான் கூட ஒரு முழம் வாங்குறீங்களேன்னு சொல்லி கேட்டேன், ஆனால் இவர் தான் வந்து சொன்னாப்புல ஒரு நாலஞ்சு முழம் வந்து சேர்த்து வந்து வாங்கிக்கிட்டா எல்லாருக்கும் வந்து கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொன்னோன்னே வந்து எல்லோரும் வந்து தலையில் வந்து பூ வச்சுக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல மூஞ்சி ஃபுல்லாக மேக்கப் போட்டுட்டு மாதம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க பரணி அந்த இடத்துல. என்னல்ல சொல்கிற, யார் ரூம்குள்ளே வந்திருக்கேன், இது என் பொண்டாட்டி ரூமாச்சே, நீங்கள் யார், என்னல்ல கிண்டல் பண்ணுறியா, பின்ன மூஞ்சியெல்லாம் என்னல்ல வெள்ளமாவை வந்து அப்பி வச்சிருக்க, பார்க்கவே கொஞ்சம் பயமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். ஓ என்னை பார்த்தா உனக்கு இப்படியெல்லாம் தோணுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நானும் தான் உனக்கு மல்லிகைப்பூலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். என்னைக்குடா வாங்கி கொடுத்த? நம்ம தான் வந்து மல்லிகைப்பூ வாங்கினதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து பாட்டெல்லாம் பாடணுமே, அப்போனா மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து மல்லிகைப்பூ வாங்கினா போதுங்கிற, அப்படித்தானே? ஏய் நான் ஒன்றும் அந்த அர்த்தத்துலலாம் சொல்லலை, இனிமேட்டு நான் உனக்கு மல்லிகைப்பூவோட தான் வந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வெங்கடேஷ் பார்த்தியா பொண்டாட்டி மேலே கோவமாக இருக்குது, இருப்பினும் மல்லிகைப்பூ அல்வா இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க, நீயும் தான் இருக்கியே, அவன் வாழ்க்கையை வந்து எந்த பக்கம் போகுதுன்னு தெரியாமல் வந்து நிற்கிது, அதனால தான் வந்து அவன் காலில் உழுவாத குறையாக வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கான். நான் அப்படியா, நம்ம ரெண்டு பேரும் தான் பேனா மூடி போல் ஒத்துமையாக ராசியாக இருக்கோமே, எப்படி இது மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கியே அது மட்டும் தானே அப்படின்னு சொல்லும்போது என்னெல்லாம் நடக்குது இங்கே, ஓடி பிடிச்சி விளாண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம வைகுண்டம் வந்து கேட்குறாங்க. இல்லை மாமா, இவன் தான் மாமா எப்போ பார்த்தாலும் இப்படி பண்ணிகிட்டு இருக்கான், பேரம்பேத்தி வரும் நான் தூக்கி வச்சு கொஞ்சலான்னு பார்த்தா என்னல்ல இப்படி காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வைகுண்டம் மாட்டுங்க கேட்குறாங்க. என்ன மாமா பண்ணுறதுங்கிற மாதிரி பரணி வந்து சொல்லும்போது, பரணி பார்க்குறதுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே இது எல்லாம் வந்து இவன் பண்ணி வச்ச வேலை தான், இவன் தான் இந்த வெள்ளை மாவை எடுத்து அப்படியே மூஞ்சில் வந்து ஆப்பி விட்டான், அப்போ தான் வந்து ரொம்ப பளபளன்னு இருப்பேன்னு இது மாதிரி கேட்டா மாமா தங்கச்சி மாதிரி நீ அழகா இல்லைன்னு. பரணி வந்து எப்போதும் அழகு தானடா, ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, என்னடா உனக்கெல்லாம் சொல்லி புத்திமதி சொல்கிறது எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்லி அந்த இடத்துல ரூமை விட்டு வெளியில் வந்து வராங்க. நம்ம வைகுண்டம் என்னை மாட்டி விட்றியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் உன்னை நான் தான் மாட்டி விட்டாகணும், வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்த அந்த இடத்துல அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து நம்ம சவுந்தரபாண்டியை வந்து காட்டுறாங்க. அவங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சிவபாலன் பண்ணி வச்சதுனால எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப யாரோ ரெண்டு பேர் வராங்க. பரணிக்கும் இவங்களுக்கும் ஆகவே ஆகாது போல். ஒருத்தவங்க பேர் வந்து சார் நான் உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியே வந்து உள்ளே வாங்க வாங்க, நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் இது அதனால் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சமாளிச்சிட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. நீ உட்காருமா, உனக்கு என்ன வேணும்? எனக்கும் பரணிக்கும் சுத்தமாக வந்து ஆகவே ஆகாது, அதனால தான் உங்ககிட்ட உதவி கேட்கலான்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்திருக்கேன். அப்படியாம்மா, சரி சரி, இப்போ நான் என்ன பண்ணணும் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. உடனே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி தான் வந்து இன்றைக்கும் எனக்கும் ஆகவே ஆகாது. நான் வந்து புத்திசாலித்தனமான பொண்ணு, மிகப்பெரிய கோடீஸ்வரி. ஆனால் என்னை ஒவ்வொரு வாட்டியும் வந்து தோக்கடிச்சிக்கிட்டே இருப்பா. பரணி தான் வந்து எப்போதும் வந்து நம்பர் ஒன்னாக இருப்பான், நான் நம்பர் டூவாக இருப்பேன். படிப்பு விஷயத்தில் யார் நல்லா படித்து எழுதுகிறாங்களோ அவங்களுக்கு தானமா வந்து இருக்கும், அதுக்கெல்லாமா அவ பழி வாங்குவேன்னு நினப்ப அப்படின்னு சொல்லும்போது, அதுக்காக மட்டும் இல்லை, அந்த விஷயத்தில் வந்து எனக்கு எந்த விதத்துலேயும் சந்தேகம் இல்லை. ஒரு வருஷம் கழித்து நானும் பரணியும் வந்து லேட்டஸ்ட்டாக வந்து மீட் பண்ணோம். அப்படியாம்மா? அப்போ தான் என்கிட்ட வந்து பரணி வந்து ரொம்ப அசிங்கத்தை ஏற்படுத்திட்டா, அதை ஜீர்ணிக்கவே முடியல. அதனால தான் நான் வந்து பரணியை வந்து பழி வாங்கணும்னு வந்திருக்கேன். இங்கே வந்து பார்த்தா உங்களுக்கு பரணிக்கும் வந்து ஆகாதுங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் உங்ககிட்ட வந்து உதவி கேட்கலான்னு டேரெக்டாக வந்து பேச வந்திருக்கேன். பரவாயில்லம்மா, இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க, சூப்பர். எதுவாக இருந்தாலும் வந்து டேரெக்டாக வந்து கேட்டுட்டா எப்போதுமே எந்த பிரச்சனையுமே வராதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஐயா நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும், முதல்ல உன்னோட கதை என்னன்னு சொல்லு, அப்போ தான் வந்து நானும் வந்து ஈடுபாடாக வந்து உனக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொன்னேன். சரியா நான் சொல்கிறேன். அம்மா ரொம்பவே வள வளன்னு இழுத்துறாதம்மா, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து சொல்லிடுங்கிற மாதிரி சொன்னேன். அவங்க பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் மட்டுக்கும் கேஷுவலாக வந்து நின்றுக்கிட்டு இருந்தேன் பரணியை பார்க்கலான்னு. அப்போன்னு பார்த்து பரணியும் சண்முகமும் பைக்கில் வந்துட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கும் இவளுக்கும் ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்லி பரணி வந்து சண்முகத்துக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. சரி என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லி, ஏய் என்ன ஸ்ருதி ரொம்ப நாள் கழிச்சு என்ன வந்து பார்க்க வந்திருக்க, நான் உன்னை பார்த்துட்டு போகலான் தான் வந்தேங்கிற மாதிரி அவங்க வந்து பேசுகிறாங்க. இன்னமும் நீ காரெல்லாம் எதுவும் வாங்கலையா, இவரை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்க, அதுவும் பைக்குக்கு டிரைவரா அப்படின்னு சொல்லி கேட்டு கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க. உடனே வந்து சண்முகம் வந்து செமையாக வந்து கோவப்படுறாங்க. இருப்பினும் வந்து கோவப்படாமல் அமைதியாக நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம Shanmugam. bharani வந்து சொல்கிறாங்க, ஆமாம் என்னோட வந்து டிரைவர் தான், வாழ்க்கை ஃபுல்லாக வரக்கூடியவர், எனக்கு ஒன்றும் புரியலையே, என்னோட ஹஸ்பண்டு என்னல்ல சொல்கிற, உனக்கு போய் இப்படியா, நீ யோசிச்சு தான் அந்த மாதிரி பண்ணியா அப்படின்னு சொல்லி அவங்க சண்முகத்தை வந்து கிண்டல் அடித்து பேசுகிறாங்க. நீ இவ்வளோ படிச்சிருக்கியே, கொஞ்சமாவது உனக்கு இருக்கா, இது மாதிரி பேசிகிட்டு இருக்க, நான் ஏதோ எனக்கு மனசில் பட்டதாக சொல்லிக்கிட்டு இருந்தேன், நீ என்னப்பா இப்படியெல்லாம் வந்து கேட்டுட்ருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சண்முகமும் வந்து அப்படியே வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி போய் டீ வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லி சண்முகத்தை வந்து அப்படியே அமுச்சு வைக்க பார்க்குறாங்க.
பரவாயில்லையே, உன்னை வந்து கொண்டு வந்து விட்டுறாப்புல, அப்புறம் கொண்டு போய் வீட்டில் வந்து விடுவாப்புல, டீ வாங்கிட்டு வருவாப்புல, ஓகே சூப்பர் தான் அப்படின்னு சொன்னோன்னா சண்முகம் மட்டும் போகிறாங்க. என்னல்ல நீ மட்டும் இப்படி கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்க, உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, வந்து போகிறவங்களுக்கு டோக்கன் கொடுக்கவும் ஆள் இல்லை, அப்புறம் யார் யார் வரா போகிறான்னு சொல்லி எழுதி வைக்கவும் ஆள் இல்லை, என்ன தான் நீ நடத்திக்கிட்டு இருக்க, இதுக்கு தான் நீ இவ்வளோ சூப்பராக வந்து படிச்சியா, அதுவும் என்னை விட சூப்பராக வந்து மார்க்லாம் எடுத்தியா அப்படின்னு சொல்லும்போது உன்னோட அணுகுமுறை வேறு, என்னோட அணுகுமுறை வேறு, ரெண்டு பேருக்கும் வந்து ஏணி வச்சாலும் எட்டாது. நான் வந்து எல்லாருக்கும் வந்து இலவசமாக வந்து கொடுக்கணுன்னு தான் நான் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீ அப்படியெல்லாம் இல்லை, நீ எதுக்கு இங்கே வந்த அதை மட்டும் சொல்லணுன்னே. சரி சரி இப்படியெல்லாம் ஒரு ஆள் கிடைச்சதுக்கு நீ வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லி சண்முகத்தை பார்த்து நக்கல் அடித்து பேசிகிட்டே இருக்காங்க. பரணி வந்து செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.